வருகை தந்திருக்கின்ற மூத்த தோழர் பானுமதி ஆகியோரை இங்கே அழைக்கிறோம்.
தோழர்களே, தோழர் வந்து தோழர் நிலவழகன் இந்த ஏன் இந்த கூட்டத்தை நடத்துகிறோம் என்பதை பற்றி விரிவாக எடுத்துரைத்தார். என்னை பொறுத்தவரை இந்த கூட்டம், இந்த கூட்டத்தை விட இந்த புத்தகம் ஒரு வரலாற்றுக்கான புத்தகம். ஒரு வரலாற்று ஆசிரியர் ஒரு தனது வரலாற்று கடமையை செய்திருக்கிறார். அதுதான் அந்த புத்தகத்துக்கான நியாயம். தமிழ் தேசத்தின் எதிரி யார்? இந்த புக்கு வந்து ரொம்ப ரொம்ப துல்லியமா பார்த்தீங்கன்னா, நான் ஒரு வக்கீல், இந்த கான்ஸ்டியூஷன் டிபேட்ஸ் வாசிச்சுட்டு இருக்கிறேன். இந்த டிபேட் படிக்கும் போது அதை கம்பேரிட்டிவாகவும் படிப்போம். கம்பேரிட்டிவ் கான்ஸ்டியூஷன் சொல்லுவாங்க, இன்டர்நேஷ்னல் கான்ஸ்டியூஷன்ஸோட கம்பேரிட்டிவா படிக்கிறது. அப்போ இங்க இருந்த தலைவர்கள் பேசிய விஷயங்களையும் படிக்கிறேன். ஒரே ஒரு ஆளு தொடர்ந்து இந்த நாட்டுல எப்பவும் நான் இந்த நாட்டை இந்தியாவோட இல்லைன்னு பேசின ஒரு ஆளு பெரியார். எனக்கு தெரிஞ்சு நானும் பெங்கால்ல உள்ளவங்களை படிச்சேன். ஆனா யாரும் இவர் மாதிரி ஒரு ஒரு வீரியமாக தான் எடுத்துக்கொண்ட விஷயத்தை தொடர்ந்து ஒரே நிலைப்பாட்டில், எனக்கும் உனக்கும் சம்பந்தம் இல்லை, நீ வேற நாடு நான் வேற நாடு, நீ வேற ஆளு நான் வேற ஆளு, ஓ ஓ உன் பண்பாடு வேற உன் கலாச்சாரம் வேற, எனக்கும் உனக்கு எந்த ஒட்டும் இல்லை உறவும் இல்லைன்னு சொன்ன ஒரே ஆள் அதுதான். ஆனா அவர் பேர்ல எல்லா சாயங்களும் எல்லா அசிங்கங்களும் எல்லா விஷயமும் பூசப்பட்டிருக்கிறது. அந்த விஷயத்துக்காக இந்த புத்தகம் இல்ல. இந்த புக்கை வந்து இது பெரியாருக்காக எழுதின புக்கு இல்ல, தயவு செய்து அப்படி புரிஞ்சுக்கிட்டா அது தப்பு. இந்த புக்கு தெளிவா ஒருத்தன் இந்தியன் கான்ஸ்டியூஷனை ஏத்துக்கிட்டு தேர்தல்ல நின்னுட்டா அவன் கதை முடிஞ்சு போச்சு. அதுக்கு பெஸ்ட் உதாரணம் அண்ணாதுரை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல அவர் கதையை முடிச்சுட்டாங்க. அப்போ அந்த விஷயத்த அவர் அவர் பேரெல்லாம் சொல்லல, அவர் ரொம்ப சிம்பிளா லாஜிக்கல் இந்த ஒண்ணு கொண்டு வராரு. இந்த புக்கை பொறுத்த வரைக்கும் அவர் ரொம்ப நீட்டா சொல்றாரு, இந்தியன் கான்ஸ்டியூஷனை ஏத்துக்கிட்டு நீ வந்து தேர்தலில் நின்னா இங்க வந்து பதவிக்கு வரலாம். நேற்று தான் பாரி நர்மன் வந்து ஒரு விஷயத்த பேசினாரு. எப்படின்னா, கவர்னருக்கு அனுப்பக்கூடிய பில், அந்த பில்ல கவர்னர் கன்சென்ட் கொடுக்காம பிரசிடென்ட்டுக்கு போச்சுன்னா the bill gets டைடுன்றாரு.
இப்போ எட்டு பில்லு வந்து கேரளா அரசாங்கத்துக்கு பில்லை ஏயா கையெழுத்து போடலன்னு கேட்டதுக்கு ஒரு பில்லுக்கு மட்டும் ஆஹ் ஒப்புதலை கொடுத்துட்டு ஏ ஒரு பாக்கி ஏழு பில்லையும் பிரசிடென்ட்டுக்கு அனுப்பிட்டாங்க. பிரசிடென்ட் திருப்பி அனுப்பிட்டா அந்த பில் செத்து போயிடுச்சு. இது சட்டம், நான் யாருக்காகவும் பேசல. இது சட்டத்துல என்ன எழுதியிருக்காங்களோ அதை சொல்றேன். அதை சொல்லாம சொல்றாரு அவரு, எப்பா நீ அவன் வீட்டுக்குள்ளார போய் நின்றுட்டு நீ தனி நாடுன்னு சொன்னீங்கன்னா நடக்காது. இதுல முதலமைச்சர் பதவி ஒரு தோல்ல வரி வசூலிக்கிற மாதிரிதான். அதனால யார் உண்மையான எதிரின்னு பாத்துக்கோங்கன்றத, உண்மையான எதிரி யார் என்பதை தோல் உரிச்சிருக்காரு இந்த புக்ல. இன்னொரு புக்கு ரொம்ப வேகமா இருந்துச்சு, எனக்கு விறுவிறுப்பாகவும் இருந்துச்சு. ரெண்டு புக்கையும் எப்ப படிக்க ஆரம்பிச்சோன்னா அதை முடிச்சுட்டு தான் வச்சேன். அப்படி ஒரு இது. இந்த புக்கை பொறுத்த வரைக்கும் நான் ஒண்ணு சொல்லணும்னு நினைச்சேன். நிறைய ரிலிஜன்ஸ் பத்தி படிக்கிறோம், ஆசிவம் பத்தி, ஜெயினம் பத்தி, புத்தம் பத்தி, பல்வேறு ரிலிஜன்ஸ் பத்தி, பார்சி ரிலிஜன் பத்தி, சீக் பத்தி, புத்திசம் எல்லாத்தையும் படிக்கிறோம். ஆனா உண்மையாகவே எந்த பார்ப்பன இந்துக்கள் தங்களை இன்னைக்கு சொல்லிக்கிறானோ அவனே நான் இந்துன்னு சொன்னதில்லை. ஆனா இன்னைக்கு அதுக்கு ஒரு அரசியல் வடிவம் வந்து அதை தூக்கி பிடிச்சிட்டு நம்பால் தெரிகிறார் ஒரு ஆளு. ரொம்ப வருத்தமா இருந்துச்சு. அது வேற வேகமா அவரு ரெண்டாயிரத்தி நாலுல எழுதின ஒரு கட்டுரையை படிச்சேன். எனக்கு ரொம்ப வருத்தமாவும் இருந்துச்சு. இவருக்கு இப்படி சட்டையை கட்டிக்கிட்டு போய் நிக்கணுமா, இது இவருக்கு தேவையா? கேவலமா இருந்துச்சு. இவர் மூளை எங்கேயோ கலங்கிடுச்சா, இல்ல இவரை யாருனாலும் விலைக்கு வாங்கிட்டாங்களா? ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாலுல தான் தமிழ் தேச பொது உடைமை இயக்கம்ன்ற தமிழ் தேசம் என்றதெல்லாம் பரவாயில்ல, பொது உடைமையே கிழிச்சு விட்டா. ஏன்னா சட்டை பொத்தலா போச்சான். தோழர் தான் என்கிட்ட சொன்னாங்க, சட்டை பொத்தலா போச்சு, அதனால சட்டையை கழட்டி போட்டுருவோம்னாராம். எவ்வளவு அன்னை அதே ஒரு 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 சமூகத்தின் தலையத்தை எங்கெல்லாம் கொண்டு போய் நிறுத்துறாங்க பாருங்க. இந்த தமிழ் சமூகம் தொடர்ந்து நீங்க வள்ளலார்ல இருந்து பார்ப்பன எதிர்ப்புல பார்ப்பனியத்திற்கு எதிரான தனது கட்டமைப்பை எந்த மதத்தை பின்பற்றினார்களோ அவர்கள் உட்பட அவர்களுக்கு எதிராக பேசியிருக்கிறார்கள். அதுதான் அரசியல் என்பதை தீர்மானித்திருக்கிறார்கள். இந்த சூழலில் இவர் இப்படி ஒரு புக்கை எழுதினாரு, அதுக்கு சூப்பரா எழுதியிருக்காரு. நீ இன்னும் இந்த புது வேஷம்லாம் போட வேணாம், இந்த வேஷத்துக்கு எதுவும் வழியே இல்லை, மழை பெஞ்சிச்சுன்னா நனைஞ்சு போய் கரைஞ்சு போயிடுவார்னு சொல்லிட்டாரு.
அதுல கவர்மெண்டுடைய என்டையர் ஜிஓஸ் நீங்க உண்மையாகவே ஒரு தர்க்க அரசியல், ஒரு பேராசிரியருக்கான ஒரு டாக்டரேட் முடிச்சவங்க, ஒரு பேராசிரியர் ஒரு தர்க்க அரசியலை அதே அடிச்சு நோக்கியிருக்காரு. வெறும் அந்த முப்பத்தி ஒன்பது பக்கம் வரைக்கும் அவர் பேசினது. அதுக்கப்புறம் தமிழ்நாட்டுல இந்த அரசு அறுபத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுக்கு அப்புறம் எடுத்திருக்கக்கூடிய முன்வைப்புகள் கோயிலுக்காக, அதுக்கு வந்த ஜிஓஸ், அதுல என்னெல்லாம் அவங்க வந்து கோர்ட்டுக்கு போனாங்க, என்னெல்லாம் நடந்துச்சு. அறுபத்தி ஒன்பதாவது பக்கத்துல இருந்து நூத்தி ஐம்பத்தி நாலாவது பக்கம் வரைக்கும் இவங்க பெரியாரு பத்தி பேசி இருக்கக்கூடிய விஷயங்களுக்கு பெரியாருடைய எதுலையும் இவர் இட்டும் சொல்ல ஒன்னும் செய்யல, எல்லாமே அடிக்குறிப்போடு அதுல இருக்கக்கூடிய நேரடி திறவுகளோட போட்டிருக்காரு. அப்போ இந்த ரெண்டு புஸ்தகத்தை பத்தி பேசுவதற்கு மிகச் சிறந்த நபர்கள், நான் ரொம்ப காலமா ரசிக்கக்கூடிய தோழர் நந்தலாலா. அவர் எங்க பேசினாலும் கேட்கணும்னு நினைப்பேன், இல்லைன்னா அது எப்படின்னாலும் என்னன்னா ஒரு மனிதனை இயல்பாக அது கதை சொன்னா கூட அதை கதையா கேட்கணும். ஒருத்தன்ட்ட சண்டை போடுறதோட ஒருத்தனை இணங்க செய்வது. இப்பதான் தோழர்கள்ட்ட சொல்லிட்டு இருந்தேன், ஆஹ் நம்ம பெரியாரோட எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு அகவைக்காக ஒரு கூட்டத்திற்காக இவரு நம்ம மறைமலை அடிகள் எழுதுறாரு. நானும் தொடர்ந்து சொன்னேன்பா, நான் சொன்னதே தான் இந்த நாயுடு சொல்றாரு, நாய்க்கர்னு சொல்றாங்க அவங்க, நாய்க்கர்னு சொல்றாரு. அவரு சொன்னதை எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டா, நான் சொன்னது யாருமே புரிஞ்சுக்கல. நம்ம இனிமேல் அவர் வழிக்கு போடணும்பா. நான் சொல்லங்க, இது மறைமலை அடிகள் சொன்னது, நான் சொல்ல அவரோட சமகாலத்தார். அப்போ அப்படி வந்து ஒரு மனிதனை புரிய வைக்கிறதுல எளிமையா அந்த விஷயத்த அப்படியே கரெக்டா தோழர் வந்து கொண்டு போவாங்க. நாங்க கேட்ட உடனே ஊர் ஒத்துக்கிட்டாரு, எனக்கு ரொம்ப சந்தோஷம் இல்லை. அதே மாதிரி தோழர் செல்வராஜ் வந்து அவர் மாணவர் இயக்கத்தினுடைய தலைவரா பல்வேறு சிபிஐயோட பல்வேறு மட்டங்கள்ல இருந்த போதும் அவரோட பணி செஞ்சிருக்கேன். மிக நெருக்கமான தோழர், மிக அமைதியா தனது வேலைகளை தொடர்ந்து செய்யக்கூடிய ஒரு தோழர். அவரும் வந்து இந்த அழைப்பை கொடுத்த உடனே ஏத்துக்கிட்டு வரேன்னு சொன்னாங்க. ரெண்டு பேரும் வந்திருக்காங்க, நன்றி. எனக்கு எப்பொழுதும் எனக்கு எப்பொழுதும் எனக்கு எப்பெல்லாம் பிரச்சனை வந்தாலும் என் கூடவே இருந்து எனக்கு வழிகாட்டியாக பல்வேறு சந்தர்ப்பங்களில் என்னோடு பயணம் செஞ்சு எனக்கான பல சிக்கல்கள் வந்த போதும் என்னோடு நின்ற தோழர் பானுமதி அவர்கள். நான் இப்ப இல்ல, எண்பதுகள்ல பல்வேறு போராட்டங்கள்ல ஆரம்பிச்சு இன்னை வரைக்கும் என் கூடவே அவங்க கூடவே நானும் பயணம் பண்றேன். அவங்க வந்து ரசிச்சு இந்த தமிழ் தேசியம் பத்தி பேசுவாங்க. ரெண்டு பேரும் பேசுறதை கேட்கறதுக்காக நான் வந்திருக்கேன். மூணு பேர் நல்லா பேசுங்க. ரொம்ப அமைதியா இருப்பாரு. வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டா அவ்வளவுதான், வண்டி நிக்காது. இந்த நடுவுல உட்கார்ந்துருக்காரு பாருங்க, ஒண்ணுமே தெரியாத மாதிரி. அவர் வண்டி ஆரம்பிச்சிருச்சு, வண்டி நிக்காது. அது புல்டோசரை விட மோசம். அது பாட்டுக்கு போயிட்டே இருப்பாரு இந்த பேராசிரியர். அப்படியே எங்க இருந்துதான் அந்த திறவுகள்லாம் வரும்னே தெரியாது. அப்படியே சட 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 சடன்னு போயிட்டே இருப்பார், நிறுத்த கூட மாட்டார். அவ்வளவு வேகமாக முன்வைக்கக்கூடிய இந்த பேராசிரியரையும் நான் அறிமுகப்படுத்த வேணாம், நான் சாதாரண ஆளு இருந்தாலும் உங்கள்கிட்ட அவங்க எல்லாம் பேசுவாங்க. நம்ம நின்று நிதானிச்சு கேட்டு உண்மையாகவே தமிழனா தமிழகத்தை மீட்கணும்னு நாம நினைச்சோம்னா இன்னைக்கு இருக்கிற ஒரே வழி இந்த மாதிரியான கூட்டங்களில் பேசுவதோடு இல்லாமல் இந்த சமூகத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்வதற்காக பெரியார் செய்தது போது இந்த மக்கள் மத்தியில் தொடர்ந்து நாம் வேலை செய்ய வேண்டும். அதற்கான கடப்பாடோடு இருக்கிறோம் என கூறி வாய்ப்புக்கும் தலைமையை எனக்காக அளித்த எல்லோருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.